ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த new model wire கூடையோட part 3 video தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ரன்னிங் wire க்ரீன் கலர் வச்சு பின்னிட்டு வந்திருக்கேன். இதை ஏணிப்படி முடிச்சு போட்டு அதை ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பட்டனை லூஸ் பண்ணி விட்டுக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு லூப் வரும், அதில் வந்து நம்ம ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக மடித்து விட்டு உள்ளார நம்ம அந்த லூப்புக்குள்ளே விடணும். இதை மாதிரி விட்டுட்டு மேலே போகிற ஒயரை அந்த க்ரீன் கலர் ஒயருக்குள்ளே இந்த மாதிரி விடணும். விட்டு நம்ம வெளில எடுத்துகிட்டு டைட் பண்ணோம்னா நமக்கு ஈவனாக கிடச்சிரும் நாட்டு. இது ஏற்கனவே ஏணிப்படி முடிச்சு போட தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இதை இதோட நம்ம ஜாயின் பண்ணிட்டு இந்த ரன்னிங் ஒயரை அப்படியே விட்டுறணும். இதை பாருங்கள், ஈவனாக இருக்குது. இப்போ இதில் ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு தான் நம்ம போட்டுட்டு வந்தோம். ஒன்று க்ரீன் கலரு, இன்னொன்று ஆரஞ்சு கலரு. உங்களுக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ரெண்டு ஒயரும் இருக்குது. ரெண்டுத்தையும் நம்ம கட் பண்ணாமலே தான் மேலே வரைக்கும் கொண்டுட்டு வந்தோம். இப்போ நம்ம க்ரீன் கலரை முடிச்சிட்டோம். அடுத்தது இப்போ ஆரஞ்சு கலர் தான் எடுக்கணும். அது வந்து நம்ம சாதாரணமான அடுத்த பட்டனுக்கே வருவோம். இப்போ வந்து கிராஸாக எந்த பட்டன் இருக்கோ அந்த பட்டனுக்கு தான் வரும். ஃபஸ்ட்டு நம்ம எந்த பட்டனில் ஜாயின் பண்ணோமோ அதே மாதிரி அதுக்கு அடுத்த பட்டன் தான், ஆனால் இடையில க்ரீன் வரும். அதை தாண்டி அந்தாண்ட இருக்கிற ஆரஞ்சுக்கு நம்ம கொண்டு வரணும். இதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். இந்த ஃபஸ்ட் நம்ம எந்த பட்டனில் ஜாயின் பண்ணோமோ அதுக்கு அடுத்த ஒயரில் அதுலேருந்து நம்ம நாட் போட்டுட்டு வரணும். சாதா wire கூடையில் நமக்கு சின்னதாக தெரியும் அந்த wire வர்றது உள்ளார. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஏன்னா அந்த க்ரீன் கலர் பட்டனை தாண்டி தான் இதுக்கு வரும். அதனால் இப்போ இதே மாதிரி எப்பொழுதும் ஒரு பட்டன் போட்டுட்டு அடுத்த ஒயரை எடுத்து மேலே விட்டுட்டு அடுத்து ஒரு பட்டன் இது மாதிரி தான் போட்டுட்டு வரணும். அதே மாதிரி தான் க்ரீன் கலர் ஒயரும். இப்போ நம்ம ஆரஞ்சு கலர் முடிச்சிட்டோம்னா அடுத்தது க்ரீன் கலர் ரன்னிங் wire வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி தான் ஃபுல்லாக போட்டுட்டு வரணும். உள்ளார காமிக்கிறேன் பாருங்கள், ரெண்டு ரன்னிங் ஒயரும் இருக்கும். க்ரீன் கலருக்கு ஒரு ரன்னிங் wire, ஆரஞ்சு கலருக்கு ஒரு ரன்னிங் wire, ரெண்டு ஒயரும். இப்போ நான் இதே மாதிரி நான் மேலே வரைக்கும் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஒயர் ரன்னிங் ஒயரை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம உள்ளார சொருகி விட்டுறணும். ரெண்டு ரன்னிங் ஒயரையும் கட் பண்ணியாச்சு.
இது ஒரு சின்னதாக தான் இருக்கும் wire கூடை, ஆனால் கேப்பே இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் வந்து அளவு பெரிய அளவு வச்சு பெரிய wire கூடையாகவும் போடலாம். இப்போ ஒயர்லாம் அது அதுக்கு நேராக உள்ள பட்டனில் நம்ம சொருகி விட்டுறணும். இது கொஞ்சம் சொருவி இருக்கு பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். எல்லாத்தையும் இதை மாதிரி மடக்கி நம்ம சொருகி விட்டுறணும். இதில் வந்து சாதா wire கூடையில் நம்ம ஒரு பட்டனே உள்ளார மடக்கி சொருகிற மாதிரி இருக்கும். இதில் அப்படிலாம் இல்லை, இந்த ஒயர் மட்டும்தான் நம்ம சொருகி விட போகிறோம். பட்டன்ஸ்லாம் மடங்குற மாதிரி வராது இதில். இதே மாதிரி தான். இப்போ நான் ஃபுல்லாக சொருகிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாமே சொருகி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம எப்படி ஹேண்டில் போடுறதுன்னு பார்ப்போம். ஹேண்டில் போடுறதுக்கு நான் ஒயர் வந்து எவ்வளோ நமக்கு எவ்வளோ ஹேண்டில் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒயரை இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதோட கொஞ்சம் நம்ம எக்ஸஸாக ஒயர் விட்டுக்கணும், ஏன்னா சொருகி விடுறதுக்காண்டி நான் இவ்வளோ ஒயர் எக்ஸஸாக விடுறேன். இதே டபுளாக எடுத்துக்கணும். டபுளாக எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி நமக்கு 2 ஒயர் தேவைப்படும். நம்ம உள்ளார வச்சுக்க 2 3 இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒயர் வச்சுக்கலாம். இது சின்ன கூடை தான்றதுனால நான் 2 ஒயர் மட்டும் வச்சுக்கிறேன் உள்ளார. நீங்கள் 3 4 கூட பெரிய கூடையாக இருந்தால் 3 4 வச்சா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் புடி. இப்போ அதே அளவுக்கு நான் 2 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம எந்த இடத்துல வந்து புடி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அது உள்ளார இன்செர்ட் பண்ணணும். அதை உள்ளார விட்டு இப்போ வெளியில் எடுத்துடணும். எடுத்துட்டு ரெண்டுமே ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இதில் வந்து நம்ம முறுக்கு ஹேண்டில் தான் நம்ம போட போகிறோம். இது கொஞ்சம் ரொம்பவே ஈஸிங்க, ஆனால் ஒயர் தான் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் இந்த புடிக்கு. இப்போ நம்ம 2 ஒயர் உள்ளார விட்டோமா, இப்போ 4 ஒயரை நமக்கு கிடச்சிருச்சு. ரன்னிங் ஒயரை வந்து கொஞ்சோண்டு உள்ளார விட்டு எடுத்துக்கணும். அதை அந்த சைடு கொஞ்சோண்டு வரா மாதிரியும் இந்த சைடு அதிகமாக வரா மாதிரியும்.
கொஞ்சோண்டு மட்டும் ரன்னிங் ஒயர் அந்த சைடு வரா மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ அந்த சைடு 3 ஒயரும் ரன்னிங் ஒயர் சேர்த்து இந்த சைடு 2 ஒயர் மட்டும். இப்போ ரன்னிங் ஒயரை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை இப்படி உள் பக்கமாக நம்ம மடிச்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி முன் சைடு திருப்பி இதை மாதிரி வளைச்சிக்கணும். அதில் நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த சைடு இருக்கிற ஒயரை உள்ளார விட்டு எடுக்கணும். அது ஒயர் பெரட்டிக்காமல் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த சைடு ஒயரு உள்பக்கமாக ஒயரை பெரட்டிட்டு இப்படி எடுக்கணும். இதே ஒரே மெத்தட் தான், ஆனால் இந்த சைடு ஒரு தடவை அந்த சைடு ஒரு தடவை மாற்றி மாற்றி வரும். ஒயரை லைட்டாக திருப்பி விட்டுக்குங்க, இல்லைன்னா அது நமக்கு வேறு மாதிரி டிசைன் வந்துடும். அதனால தான் ஒரே மாதிரி இருக்காது பார்க்க. இதே மாதிரி உள்பக்கமாக ஒயரை சுருட்டி சுருட்டி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போடணும். இந்த சைடு ஒரு தடவை அந்த சைடு ஒரு தடவைன்னு. உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். நல்லா இழுத்து போடணும், கேப் இல்லாமல். ஒன் டைம் இந்த சைடு ஒன் டைம் அந்த சைடு, இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம இதை மாதிரி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே வரணும். இது ஒயரை எப்படி மடிக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். மீதியெல்லாம் நம்ம கடகடன்னு வந்துடும். அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த இது ஈஸியாக போட்டுடலாம். எந்த சைடும் ஒயரை மடிக்கணும்னு. ஒயர் அப்போ பெரட்டிக்கும் நம்ம சரி பண்ணி விடணும் அதை. இந்த புடி நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னும் ஒயர் திக்னஸ் பெரிய கூடைக்கெலாம் நம்ம ஒயர் எக்ஸஸாக கொடுத்து நம்ம போட்டோம்னா பெரிய கூடைக்கெலாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி பொடி போட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். சீக்கிரம் அறுந்து போகாது. எவ்வளோ வெயிட்னாலும் நம்ம தூக்குற மாதிரி இருக்கும். இது இந்த கூடைக்கு இந்த புடி அழகாக இருக்குமேன்றதுக்காக இது போட்டிருக்கேன். நீங்கள் ரவுண்டு பொடி போடுறா இருந்தாலும் போடலாம்.
இதே மாதிரி ரெண்டு சைடும் நம்ம மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வரணும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு முறுக்கு பொடின்னு. இப்போ இந்த சைடு போடுறேன். நம்ம திருப்பும்போது ஒயரு பிறண்டுக்கும், அதை நம்ம கரெக்டாக அப்பப்போ எடுத்து விட்டுட்டு போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ அந்த கூடையோட அளவு வரைக்கும் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ நான் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டாச்சு. இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு அதை உள்ளார சொருகி விட்டுற வேண்டியது தான். கொஞ்சோண்டு ஒயர் விட்டுட்டு நான் ரன்னிங் ஒயரை கட் பண்ணுறேன். ரெண்டு அளவும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த பட்டனுக்குள்ளே நம்ம இதை உள்ளார இன்செர்ட் பண்ணணும். இப்போ ரெண்டு சைடு உள்ள ஒயரையும் நம்ம கூடையே உள்ளார இன்செர்ட் பண்ணியாச்சு. நல்லா இழுத்து நம்ம நாட் மாதிரி போட்டுக்கணும். பாருங்கள், ரெண்டும் ஒரே ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம உள்ளார இருக்கிற ஒயரை அந்த பட்டன்ஸ்குள்ளார சொருகி விட்டுறணும். மேலேயும் நம்ம ஒரு சின்ன துண்டு ஒயர் வச்சு கட்டி நம்ம அதுலேயும் ஜாயின் போட்டுறணும். அப்போ தான் நம்ம இல்லைன்னா ஹேண்டில் வந்து வெளியில் வந்து விழுற மாதிரி இருக்கும். இது வந்து கூடையோட அட்டாச்சாக இருக்கும்.
இப்போ ரெண்டு முடிச்சு மாதிரி இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அந்த இது உள்ளார சொருகி விட்டுட்டோம்னா பிரிஞ்சு வராமல் அது இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ சொருகி விட்டுறணும். இப்போ ஒன் சைடு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டாவது சைடும் இதை மாதிரி ஒயரை அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ரன்னிங் ஒயர் மட்டும் கொஞ்சம் நீட்டாக விட்டுருக்கேன். நீட்டாக விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஒன் சைடு காதில் வந்து நம்ம மேலே அட்டாச் பண்ணணும். அப்போ தான் அது வந்து கூடையோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி 2-3 தடவை அந்த காதை சேர்த்து கூடையோடு சேர்த்து இதை மாதிரி சுற்றிக்கணும். சுற்றிட்டு நம்ம அந்த உள்பக்கமாக சொருகி விட்டுறணும். இதே மாதிரி 2-3 தடவை சொருகியிருக்கேன். இன்னும் ஒரு 4-5 தடவை சொருகினாலும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இப்போ மீதி இருக்கிற ஒயரை உள்பக்கமாக கூடையில் சொருகி விட்டுறணும். இப்போ இது ஃபுல்லாகவே சொருகி விட்டுட்டேன் பாருங்கள். மீதி இருக்கிற ஒரு 6-7 பட்டனுக்கு சொருகி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிடலாம். இங்கே வந்து துண்டு ஒயர் எடுத்திருக்கேன் க்ரீன் கலரு. அதையும் இதே மாதிரி தான் ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி அந்த காதோடு சேர்த்து ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி 2-3 தடவை சுற்றிட்டு அதையுமே உள் சைடாக ரெண்டு பக்கமும் சொருகி விட்டுறணும். இது இந்த சைடு வர்றது அந்த சைடும், அந்த சைடு வர்றது இந்த சைடும் மாற்றி மாற்றி சொருகி விட்டுறணும். இப்போ நான் ஃபுல்லாக சொருகி விட்டுட்டேன் பாருங்கள். நம்ம கூட ரெடி ஆயிடுச்சு.